விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பூஜை பொருட்களின் விற்பனை களை கட்டியது. இந்துக்களின் முக்கிய விழாவான விநாயகர் சதுர்த்தி நாடு முழுவதும் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பூஜை பொருட்களின் விற்பனை களை கட்டியது. அந்த வகையில் சென்னை கோயம்பேடு சந்தையில் பூஜை பொருட்கள் வாங்க ஏராளமான மக்கள் குவிந்தனர். தொடர்ந்து அவர்கள் விநாயகர் சிலைகள், பூக்கள், அலங்கார பொருட்கள், பழங்கள் போன்றவற்றை ஆர்வமுடன் வாங்கிச் சென்றனர். இதேபோல மதுரை மாட்டுதாவணியிலும் விநாயகர் சதுர்த்தி விற்பனை களை கட்டியது. பூஜை மற்றும் அலங்கார பொருட்கள் உள்ளிட்டவற்றை ஏராளமான மக்கள் ஆர்வமுடன் வாங்கிச் சென்றனர்.
நாங்கள் இளவட்ட பையங்களாக வந்து ஆளுக்கு 500 ரூபா மணிக்கு வரி போட்டுக்கிட்டு மீதி அன்னதானத்துக்கு பத்தாத அளவுக்கு வீட்டு வீட்டுகளுக்கு எல்லாமே வசூல் பண்ணி வச்சுக்கிறோம். வசூல் பண்ணி வச்சு எல்லாம் பண்ணுறோம். வசூல் வரனால அதை வச்சு நாங்கள் எல்லாமே அன்னதானம் மக்களுக்காக செழிப்பாக பண்ணி தந்துடுறோம் சார்.
மொத்தம் நாங்கள் ஒரு 30 பேர் வந்திருக்கோம். விநாயகர் சதுர்த்தினால எங்களுக்கு ஒரு பெரிய திருவிழா மாரி. ஊரில் இருக்க எல்லா பசங்களும் வந்துடுவோம். வெளியூரில் இருக்கவங்க அக்கம் பக்கம் எல்லாருமே வேலை வெட்டிக்கிட்டு வெளியூர் போயிடுறாங்க. இந்த ஒரு ஃபங்க்ஷனை பற்றி எல்லா பேரும் ஒன்றா சேர்ந்து இதை திருவிழா மாரி கொண்டாடுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லா பேரும் சந்தோஷமாக மீட் பண்ணுறதுல ஒரு சந்தோஷம், பசங்களை பார்க்குறதுல. அடுத்து மறுநாள் ஊர்வலம் பண்ணிட்டு அப்படியே லட்டுக்கிட்டு ஊரை கொடுத்துட்டு கொலக்கட்டை எல்லாம் ஸ்பெஷல் ஊருக்கே எல்லாம் செஞ்சுட்டு எப்பயும் போல இது முடிச்சு விட்றது.
நம்ம ஊரில் திருவிழாவே பிள்ளையார் சதுர்த்தி இந்த சிலை தூக்குறது. இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆர்டர் கொடுத்துட்டு போயிட்டோம். இன்றைக்கி வந்து தூக்கம் வந்திருக்கோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. 3 நாளைக்கு நான் நைட்டு பார்க்க அங்கேயே படுத்திருப்போம் கோயில்லையே, வேறு எங்கேயும் போக மாட்டோம். ஒரு 40-50 பேர் அங்கே கோயில்கிட்ட நைட்டு போல படுத்திருப்போம். ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. அப்போ ஒரு 3 நாளைக்கு இந்த பையன் எங்கேயும் போக மாட்டாங்க. ரொம்ப கட்டுப்பாடு இருக்குது. நாங்கள் போலீஸ் அப்பப்போ வருவாங்க. அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவங்களும் எங்களுக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அது மாதிரி அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் சிறப்பாக பண்ணுவோம்.
அதாவது நாங்கள் இளவட்ட.
விநாயகர் சதுர்த்தியையொட்டி திருச்சி காந்தி மார்க்கெட் பகுதியிலும் பொதுமக்களின் கூட்டம் அலைமோதியது. தொடர்ந்து விநாயகர் சிலை, பூஜை பொருட்கள், பூக்கள், பழங்கள் ஆகியவற்றை வாங்க மக்கள் ஆர்வம் காட்டினர். பொதுமக்களின் வருகையால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
மாலை வந்து எப்பயும் போல் பரவாயில்ல. ஆனால் இன்னைக்கு நம்ம பூ விலை தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. பூ விலைங்க, பழங்கள்.
ஒன்றும் இல்லை, நாங்கள் எப்பயும் போல் விநாயகர் சதுர்த்திக்கு வாங்க வந்திருக்கோம். ஓரளவு விலை கொஞ்சம் கூட தான் இருக்குது.
மல்லிகைப்பூலாம் 250 ரூபா அப்படி மேலே போயிட்டுருக்கு. செவ்வந்தி பூவே கால் கிலோவே 80 ரூபா அப்படி சொல்கிறாங்க. 100 ரூபா 80 ரூபா போயிட்டுருக்கு. மற்ற நேரத்திலலாம் 100 20 ரூபா அப்படி போயிட்டுருக்கோம். இப்போ 100 40 ரூபா அப்படி விற்றுட்ருக்காங்க.
என்ன எல்லாமே அதிகமாகவே தான் இருக்குது. ஏன்னா வருஷத்தில் ஒரு நாள் வருது இல்லையா, அதனால் பூ பழங்கள் எல்லாமே ரேட் அதிகமாக தான் இருக்குது. பழங்கள்லாம் ரேட் அதிகம் தான், எல்லாம் 200 ரூபா 150 அந்த மாதிரி. கூட்டம் அதிகமாக இருக்குது.